Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சாண்ட் மைனிங் கேஸ்ல நேற்றைக்கு நம்மளுடைய மாவட்ட கலெக்டர்கள் ஐந்து பேரை வந்து இடி தங்களுடைய அலுவலகத்தில் ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் இந்த கேஸ் போச்சு. ஆனா வந்து உச்சநீதிமன்றம் ஆஜராக வேண்டும் என்ற ஒரு உத்தரவை கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில நேற்றைக்கு ஆஜரானாங்க. ஆனா ஆஜரானக்கூடிய நம்ம கலெக்டர்களை அனைவரையுமே வந்து இந்த அலுவலகம் போ, அந்த அலுவலகம் போ அப்படின்னு சொல்லிட்டு இடி ஏதோ ஒரு கீழ்மட்ட ஒரு லெவல் உள்ள ஆட்களை அலைக்கழிப்பதை போல அலைக்கழிச்சிருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் நாலு கோடி ரூபாய் தேர்தல் நேரத்தில் பிடிபட்டு அவர் மீது எந்த வழக்கையும் போடாத இந்த இடி நம்மளுடைய கலெக்டர்கள் மீது இப்படியான விசாரணைகளை செய்வதும் அவர்களை அலைக்கழிப்பதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மணல் குவாரிகள் வந்து சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டது தொடர்பான வழக்கை வந்து அமலாக்கத்துறை எப்படி எடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வந்து மணல் குவாரிகள் அதிபர்களுடைய சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாம் அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நான்கு இடங்களில் அவர்கள் சோதனை நடத்துகிறார்கள் தமிழ்நாடு முழுவதும். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இப்போது அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் பொறுப்பு வகிக்கிற அந்த மாவட்டங்கள், அதாவது வேலூர், தஞ்சை, அரியலூர், திருச்சி, கரூர் அப்படிங்கிற ஐந்து மாவட்டங்களில் முப்பத்தி நாலு இடங்கள்ல அந்த ரெய்டு நடக்குது. அது தொடர்புடைய மணல் குவாரி அதிபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து இந்த மணல் குவாரி தொழிலில் நீண்ட காலமாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூவர் தொடர்பான இடங்கள் தான் அந்த முப்பத்தி நாலு இடங்கள். யார் அப்படின்னா கரிகாலன், அதே போன்று ரத்தினம், இன்னொருவர் ராமச்சந்திரன். இவங்க மூணு பேருமே அந்த மணல் குவாரி இதுல வந்து மிகப்பெரிய ஒரு ஜெயண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரியான ஆட்கள். அப்போ அவர்கள் தொடர்பான இடங்களில் ரெய்டு நடக்குது, ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, கொஞ்சம் பணமும் நகையும் எல்லாம் கைப்பற்றப்பட்டது. ஆனா இப்ப அது தொடர்பான விசாரணைங்கிறது எப்படி இருக்கும்னு அந்த சம்பந்தப்பட்டவர்களை குறிவைத்திருக்க வேண்டும். இப்போ குறிப்பா நீங்க ஒருவரை வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்துது, அவருடைய இடங்களில் வந்து நீங்கள் பணமோ நகைகளோ ஆவணங்களோ கைப்பற்றுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த விசாரணை வளையத்திற்கு அவர்கள் அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். ஆனா இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, இதுல வந்து நீங்க சட்டவிரோதமாக குறிப்பிடப்பட்ட அந்த அளவை விட அதிகமாக மணல் அள்ளப்பட்டிருக்கிறது, அதனால வந்து நாங்க வந்து மாவட்ட ஆட்சியர்களை வந்து விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் தொடங்குகிறார்கள். அவர்கள் வந்து முதல் கட்டமாக அமலாக்கத்துறை விசாரணைக்கு இந்த ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் வர வேண்டும் என்று சொல்லி அழைப்பாணை அனுப்பப்படுகிறது. அந்த அழைப்பாணையை எதிர்த்து வந்து அரசு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறது. அப்படி வழக்கு தாக்கல் செய்யப்படும் பொழுது மாவட்ட ஆட்சியர்களுக்கு இப்படி அழைப்பாணை அனுப்புவதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி அந்த அமல் அழைப்பாணைகள் அனைத்துமே வந்து ரத்து செய்யப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் வந்து மீண்டும் அமலாக்கத்துறை வந்து இதை உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று உச்சநீதிமன்றத்திலே அவர்கள் வந்து அங்கே அவர்களுக்கு சாதகமான நீதிபதிகளை வைத்துக் கொண்டு, இப்போ குறிப்பாக வந்து பீலா திரிவேதி போன்றவர்களை எல்லாம் வைத்து அவர்கள் வந்து மீண்டும் வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராகணும் அந்த ஐந்து மாவட்ட ஆட்சியர்களும். அவங்க வந்து கொடுக்கப்பட்ட அழைப்பாணை வந்து சட்டப்படி சரியானதுதான் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அதன்படி நேற்றைய தினம் வந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து ஐந்து மாவட்ட ஆட்சியர்களும் வந்து அமலாக்கத்துறையினுடைய நுங்கம்பாக்கம் மண்டல அலுவலகமான நுங்கம்பாக்கம் அலுவலகத்திற்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டார்கள். இதிலும் வந்து ஏதோ ஒரு சராசரி ஆட்களை இல்லை ஒரு குறைந்த லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகளை நடத்துவதை போல வந்து அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார். அதாவது மண்டல அலுவலகத்தில் விசாரணை அங்கு ஆஜராகணும்னு தான் அவங்களுக்கு அனுப்பப்பட்ட அழைப்பாணையிலே குறிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் அங்கு சென்ற பிறகு வந்து அங்க அங்கிருந்து அவர்களை வந்து ஒரு கிளை அலுவலகத்துக்கு அழைத்து செல்லுகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கு அழைத்து கொண்டு போய் அங்கேயே விசாரணை நடத்தப்படும். அப்போ இதுல வந்து நம்ம மெயினா விசா தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இவர்களை வந்து விசாரித்துத்தான் இந்த தகவலையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அரசு வந்து எல்லாமே ஆணை தான், டிரான்ஸ்பரண்டா வந்து அரசாணை மூலமாகத்தான் நீங்க வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட மணல் குவாரி அதிபருக்கு அவர் எவ்வளவு மணல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான அந்த அளவோ அனுமதியோ வந்து ஆணைகள் மூலமாக அரசாணைகள் மூலமாகவே வழங்கப்பட்டிருக்கும். அந்த ஆவணங்களை பார்த்தால் போதும். ஆனால் இவர்களை அழைத்து விசாரிப்பது என்பது வந்து இவர்களுக்கு வந்து ஒரு மென்டலா ஒரு டார்ச்சர் கிரியேட் பண்ணணும் ஒண்ணு. இன்னொன்று வந்து இந்த அதிகாரிகள் நீங்கள் மாநில அரசினுடைய பேச்சை கேட்கக்கூடாது, நீங்க வந்து மத்திய ஒன்றிய அரசு சொன்னதை கேட்டா மட்டும்தான் நீங்க வந்து நிம்மதியாக பணியாற்ற முடியும் என்பதை போன்ற ஒரு அழுத்தத்தை அவர்கள் மாவட்ட ஆட்சியர்களுக்கு தர நினைக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நேற்றைய தினம் அவர்கள் நடத்தப்பட்ட விதம் அதைத்தான் காட்டுகிறது. வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப், அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணா, திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் போன்ற இந்த ஐவரும் வந்து நேற்றைய தினம் அவர் அமலாக்கத்துறை அதிகாரிகளை வந்து அந்த அளவுக்கு தான் நடத்தப்பட்டிருக்கிறார். அப்போ தொடர்ச்சியாக அவர்கள் இது மாதிரியான அழுத்தங்களை எதிர்கொள்ளும் பொழுது என்ன ஆகும்னா, மாநில அரசை வந்து ஒரு முறையாக இங்கே ஆட்சி நடத்த முடியாத அளவுக்கான சிக்கல்களை ஏற்படுத்தும். குறிப்பாக ஆளுநரை வைத்துக் கொண்டு நிர்வாக ரீதியாக சில குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர்களை அழைத்து அவர் தன்னிச்சையா சில உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். அப்ப இது ஆட்சி நடைமுறையில வந்து நிறைய சிக்கலை உண்டாக்குகிறது. இப்போ அதே போன்று வந்து இன்றைக்கு ஒரு மாநில ஆட்சியினுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதன் பொறுப்பு அதிகாரியாக நிர்வாகி அதிகாரியாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களை இப்படி நீங்கள் விசாரணைக்கு அழைப்பதன் மூலமாக அவர்களை வந்து இந்த அரசுக்கு எதிராக செயல்பட தூண்டுவதாகத்தான் இது அமைகிறது. அதே போல இந்த விவகாரங்கள் நீங்க தப்பிக்கணும்னா நீங்க வந்து அரசை காட்டி கொடுங்க, இல்லை இந்த மாதிரி சொல்லுங்க என்றெல்லாம் சொல்லி இதன் மூலமாக அரசை குற்றம் சாட்டுவதற்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க மாவட்ட ஆட்சியர்களை வந்து அழைத்து இது மாதிரியான நடவடிக்கைகளில் வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். உள்ளபடியே இதுல வந்து யார் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், யார் வந்து குற்றவாளின்னா அப்போ அந்த மணல் குவாரி அதிபர்கள் தான் குற்றவாளி. ஆனால் அவர்களோடு பாஜக வந்து நெருக்கம் காட்டுகிறது. எப்படி ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்க தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அந்த நிதி அளித்த நிறுவனங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுக்கறது, அவங்களுக்கு திட்ட ஒப்புதல்லாம் கொடுக்கறது என்ற வகையில் நட சாதகமாக நடந்து கொண்டார்களோ, இங்கே ரெய்டை நடத்திட்டு, ஆனா இதே கரிகாலன், இந்த மணல் குவாரி அதிபர் கரிகாலன் தான் கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு வேலை பார்க்கிறார் முன்னணியாக நின்று. கரிகாலனுடைய சகோதரர் கருப்பையா தான் திருச்சியிலே அதிமுகவினுடைய வேட்பாளர். அப்ப நாம் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், முதல்வர் அவர்கள் கள்ள கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் உண்மை என்பதை நீங்கள் இது போன்ற விவகாரத்திலே தான் உணர்ந்து கொள்ள முடியும். கரிகாலன் பாஜகவுக்கு வேலை பார்க்கிறார், கரிகாலன் போய் தம்பி அதிமுக வேட்பாளராகவே நிற்கிறார் என்று சொன்னால், அப்ப இவர்கள் வந்து ஒரு பெயருக்காகத்தான் இப்படி இரண்டு அணிகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நாம புரிந்து கொள்ள முடிகிறது. மற்றபடி வந்து அவர்கள் உண்மையிலேயே இது இந்த மணல் குவாரி விஷயத்துல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் அந்த மணல் குவாரி அதிபர்கள் மீது தான் அவர்களை அழைத்து விசாரிக்கணும். அவர்கள் தொடர்புடைய இடங்களில் வேண்டுமானால் மறு விசாரணை நடத்தலாம். நான் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தொடர்புடைய இடங்களில் பல முறை மீண்டும் மீண்டும் போய் சோதனை நடத்தினார். ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் இதெல்லாம் இந்த மணல் குவாரி விஷயத்துல பண்ண மாதிரி தெரியும். அப்ப இது என்னன்னா, இதை வைத்துக்கொண்டு அரசுக்கு எப்படி அவப்பெயரை ஏற்படுத்துவது அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு தேவையை தவிர உண்மையிலேயே அந்த மணல் குவாரி அதிபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அக்கறை இருப்பதை போல் தெரியவில்லை. அதை வைத்துக் கொண்டு அவர்களை தன்வயப்படுத்தும் வேலையைத்தான் பாஜக செய்து வந்தது.
இடி விசாரணையிலிருந்து தப்பிப்பதற்காக அண்ணாமலைக்கு இவர்கள் வேலை பார்த்திருக்கிறார்கள். அதனால்தான் இவர்களை காப்பாற்றி விட்டு மாவட்ட கலெக்டர்களுக்கு சம்மன் அனுப்பி அரசை இது இந்த பிரச்சனையை மணல் குவாரி அதிபர்களிடம் வந்து அரசுக்கு எதிராக மாற்ற வேண்டிய வேலையை ஈடு செய்கிறது அப்படின்றத உங்களுடைய பேச்சு மூலமா தெரிஞ்சுக்கிற முடியுது. இப்ப இன்னொரு கேள்வி எழுது என்ன அப்படின்னா, இப்ப உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையை பெற்று வரக்கூடிய இந்த இடி நயினார் நாகேந்திரனுக்கு நாலு கோடி ரூபாய் பிடிபட்டிருக்கு. அவருடைய ஹோட்டல்ல இருந்து அந்த பணம் வந்திருக்கு, அவருடைய ஆட்கள் தான் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா அதற்கு அவர்கள் தாமாக முன் வந்து அந்த வழக்கை அவர்கள் போட்டிருக்கணும். ஆனா போடவே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்பு கதிரானந்துக்கெல்லாம் இடி தான் கேஸ் போட்டாங்க. அப்படி இருக்கும்போது நயினார் நாகேந்திரனுக்கு கேஸ் போடவே இல்லை. கேஸ் போட சொல்லி கோர்ட்ல போய் ஒரு வழக்கு போடுறாங்க ஹைகோர்ட்ல. அங்கேயும் போய் என்ன சொல்றாங்கன்னா, நான் நயினார் நாகேந்திரன் மீது நாங்க வழக்கு போட முடியாதுன்னு சொல்லி இடி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? முரண்பாடா இல்லையா?
இல்ல, இது கண்டிப்பாக உண்மைதான். அவர்களை பொறுத்தளவு வேண்டியவர்களுக்கு ஒன்று வேண்டாதவர்களுக்கு ஒன்றுங்கிறது தான் அவர்களுடைய செயல்பாடு. அப்ப அவர்களிடம் வந்து நாம் இந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏப்ரல் ஏழாம் தேதி காலையில பாத்தீங்கன்னா ஒரு மூன்று புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடி, அதாவது நாலு கோடி ரூபாய் வந்து நயினார் தொடர்புடைய மூன்று நபர்களிடமிருந்து பிடிபடுகிறது. அதாவது அவருடைய ஹோட்டலில் மேலாளராக இருக்கக்கூடியவர் வந்து பிடிபடுறாரு. அதுல பணம் பிடிபட்டது மட்டும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்க வந்து தேர்தல் காலங்களில் வந்து இன்றைக்கு நயினாரே பேட்டியில சொல்றார், இருநூறு கோடி பிடிபட்டிருக்கு, நீங்க அதெல்லாம் விட்டுட்டு ஏன் நாலு கோடி பத்தி மட்டும் ஏன் எல்லாரும் பேசுறீங்கன்னு கேட்கிறாரு அவர். அது நியாயமான கேள்விதான். ஆனால் அந்த இருநூறு கோடி பிடிபட்டது என்று சொன்னால் எந்த இடத்திலும் நாங்கள் எதற்காக எடுத்து சென்றோம் என்கிற ஒப்புதல் வாக்கு மூலம் இல்லை. இப்ப இங்க வந்து நாங்கள் நயினார் அவர்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுப்பதற்காகத்தான் இந்த அம்மா இந்த பணத்தை வைத்திருந்தோம் அப்படின்னு வந்து அவங்க ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார். ஆக இப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து இவர் வந்து இரண்டாம் முறையாக விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் மே இரண்டாம் தேதி. முதல்ல ஒரு தேதி கூப்பிட்டாங்க, வர முடியலன்னு சொன்னாரு. மீண்டும் வந்து மே இரண்டாம் தேதி வந்து அவர் தாம்பரம் காவல் நிலையத்தில் வந்து நேரில் ஆஜராகி விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று அழைப்பாணை அனுப்பப்பட்டிருக்கிறது. நான் மே இரண்டாம் தேதி ஆஜராவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இப்போ. பட் மே ரெண்டாம் தேதி வரும்போது தான் தெரியும் அவர் உண்மையிலேயே வருவாரா இல்லை மீண்டும் ஒரு காரணம் சொல்ல போகிறாரா என்று. ஆனால் அரசு வந்து அமலாக்கத்துறை வந்து அதை கண்டுகொள்ளவில்லை. இப்ப அமலாக்கத்துறை என்னன்னா, சட்டவிரோத பண பரிமாற்றம் எந்த இடத்திலே நடந்திருக்கிறதோ அந்த இடத்தில் அது குறித்து விசாரிப்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய வேலை. ஆனா எங்க வந்து உங்களுக்கு சந்தேகமே இல்லாத இடத்துல எல்லாம் நீங்க உள்ள வர்றீங்க. ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு பணம் வந்து அப்ரப்டா வெளிப்படையாக பிடிக்கப்பட்டிருக்கிறது. நாலு கோடி ரூபாய் அப்படிங்கிறது ஒரு சாதாரண தொகை அல்ல. ஆனால் அந்த வழக்கை வந்து நாங்க எடுத்துக்கிட்டு விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. ஆனால் இங்கே பல வழக்குகளில் தாமாக முன் வந்து இணைகிறது. இப்போ ஒரு வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேல அந்த வழக்குல இடி வந்து தானா முன் வந்து உள்ள வருது. ஆனால் இங்கே வந்து நீங்கள் முறைகேடு நடந்திருக்கிறது, பணம் வந்து கையில இருக்கு, கேஷாவே பிடிபட்டிருக்கு. இன்றைக்கு டெல்லி மதுபான கொள்கை வழக்குல கூட நீங்க பணமா எதுவும் பிடிபடலை. அதைத்தான் ஓப்பனா அரவிந்த் கெஜ்ரிவால் கோர்ட்லயே சொன்னார், இன்னைக்கு பணமா வந்து எங்கேயுமே பிடிபடலை, ஆனா அதை வந்து நீங்க கையில எடுத்துக்கிட்டு இந்த வழக்கை வந்து இவ்வளவு நாள் விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க வந்து ஹாட் கேஷா நாலு கோடி ரூபா பிடிபட்டிருக்கு, ஆனால் அதற்கு வந்து நடவடிக்கை எடுக்க இடி மறுக்கிறது. அப்போ இதற்கு என்ன காரணம்? அவர் பாஜக வேட்பாளர் அப்படிங்கிறதுனால தானே. ஆனா அதே இது வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளர், நீங்க நீங்க சொன்ன அந்த உயர்நீதிமன்றத்தில் சுயேட்சை வேட்பாளர் நயினாரை எதிர்த்து போட்டியிட்டு சுயேட்சை வேட்பாளர் சி எம் ராகவன்றவர் ஒரு வழக்கு தொடர்றார். இடி வந்து இதை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்றார். அந்த வழக்கு வந்து நீதியரசர்கள் எம் எஸ் ரமேஷ் சுந்தர்மோகன் முன்பாக விசாரணைக்கு வருகிறது. அங்கே வந்து அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் இதை வந்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்போ அவர்கள் அமலாக்கத்துறையினுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆக இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அப்ப அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு என்றால் அவர்கள் தவறே செய்தாலும் நாங்கள் காப்பாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு நிலையைத்தான் வந்து அமலாக்கத்துறை எடுத்திருக்கிறது. அப்போ வந்து அவங்க வந்து பாஜகவினுடைய ஒரு அதிகாரப்பூர்வமற்ற ஒரு அணியாகத்தான் அமலாக்கத்துறை செயல்படுகிறதே தவிர, அவர்கள் மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தில் சொல்வதை போல நாங்கள் தன்னிச்சையான அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு தன்னிச்சையான அமைப்பாக அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடு இதுவரை இல்லை அப்படிங்கிறதுதான் உண்மை. ஏன்னா இப்போ நீங்க சமீபத்திய உதாரணம் பார்த்தீங்கன்னா, அஜித் பவாருடைய மனைவி தொடர்பான வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் பாராமதி தொகுதியில வந்து சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சுலேவை எதிர்த்து போட்டியிடுகிறார். வங்கியிலே வந்து முறைகேடாக பணம் வந்து கடனாக பெற்றாருங்கிற வழக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அந்த வழக்கு இப்ப சமீபத்துல தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் அவர் மீதான வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டது. அப்போ பாஜகவிற்கு வேண்டியவர்கள் என்று சொன்னால் அவர்கள் மீதான வழக்குகள் முடித்து வைக்கப்படும். இப்படி நேரடியா குற்றமே செய்தாலும் வழக்கு பதிவு செய்யப்படாது அப்படிங்கிற ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கு.
நயினாரை வந்து இடி காப்பாற்றுகிறது அப்படின்றது அப்பட்டமா தெரிகிறது. இதுல இடியை தாண்டி தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாய் அவருக்கு தான் அவரோட பேரை தான் சொல்லியிருக்கிறாங்க வாக்குமூலங்கள்ல. அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையம் அவரை வந்து தகுதி நீக்கம் செய்யவே இல்லை. ஆனால் சம்பந்தமே இல்லாம விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட மாணிக் தாக்கூர் அவரை வந்து நாங்க தகுதி நீக்கம் செய்யக்கூடிய அந்த விஷயத்துல ஒரு வாரத்துல முடிவெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல சொன்னதுதான், அவங்களுக்கு வேண்டியவர்கள் என்றால் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள், வேண்டாதவங்கன்னா எல்லா நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது வேலூர்ல வந்து அன்றைய திமுக வேட்பாளராக இப்போது வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கதிரானந்த் தொடர்புடைய இடங்கள்ல வந்து சோதனை நடத்தணும், பணம் வந்து பிடிபட்டிருக்கிறது என்று சொல்லி தேர்தலையே தள்ளி வைத்தார். அப்போ இதன் மூலமாக அவங்க என்ன பண்ண நினைச்சாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கான வேலையை வந்து அவர்கள் செய்தார்கள். ஆனால் இப்போது வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து அது எங்க உங்களுடைய ரயில் நிலையத்தில், அதாவது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்துல பணம் பிடிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து கொண்டு வந்தவர் நயினாருடைய அவரிடம் வேலை பார்க்கிற அவருடைய மேலாளரும் அவருடைய பணியாளர்களும் அவர்கள் இதற்காகத்தான் பணம் எடுத்தவங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட அந்த தேர்தல் தள்ளி வைக்கப்படவில்லை. நயினார் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று எல்லோரும் வலியுறுத்தினார்கள். அதற்கு எந்த பதிலும் இல்லை. அதே போல குறைந்தபட்சம் அமலாக்கத்துறை ஒரு வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கை விசாரிக்கும்னு பார்த்தா அதையும் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்படி இருக்கிற சூழலில் மாணிக் தாக்கூர் அவர்கள் வந்து வேட்பாளராக தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கு வந்து பாஜகவினுடைய மதுரை மேற்கு மாவட்ட தலைவர் சசிகுமார் அவர்கள் அந்த வழக்கை தொடர்றார். இதுல என்ன அப்படின்னா, மாணிக் தாக்கூருடைய தொடர்புடையவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சிலரிடமிருந்து நாங்க வந்து பணம் வந்து பிடிச்சிருக்கோம், அதனால வந்து அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்க செய்யப்பட்டிருக்கிறது, அதனால வந்து அவர் மாணிக் தாக்கூர் வந்து வேட்பாளராக தகுதி இருக்கக்கூடாது, அவரை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் வந்து அகில இந்திய congress கமிட்டியினுடைய செயலாளராக இருக்கிறார், இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே காங்கிரசினுடைய கொறடாவாக இருக்கிறார். அப்போ இப்படி ஒரு காங்கிரஸில் ஒரு தீவிர செயல்பாடோடு இருக்கிறார் என்பதற்காக அவரை வந்து அச்சுறுத்த வேண்டும். அதே போல விருதுநகரில் கிட்டத்தட்ட அவருடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆக இப்படி இருக்கிற நிலையில வந்து நாங்க அவர் மேல வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வழக்கு வந்து தொடரப்படுது. இங்க வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நாங்க ஒரு வாரத்தில் நாங்க வந்து முடிவு செய்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லுது. அதை ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கு வந்து முடித்து வைக்கும். இதுல இன்னொரு மிக வேடிக்கையான ஒரு இது என்னன்னா, இந்த பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் சசிகுமார் வெறும் வந்து விளம்பரத்துக்கு தான் அந்த வழக்கை தொடர்றார். ஏன் அப்படின்னா, அவர் மீது வந்து பாஜகவிற்குள்ளாகவே ஒரு புகார் எழுந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, அவர் வந்து பூத் ஏஜென்ட்டுகளுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை வந்து அவர் முறையாக செலவு செய்யவில்லை அப்படின்னு சொல்லி பாஜகவிற்குள்ளேயே வந்து அவர் மீது வந்து புகார் எழுப்பப்பட்டிருக்கிறது. மதுரை முழுக்க அவரை பத்தி சூரட்டி விட்டிருக்காங்க.
இந்த மாதிரி சசிகுமார் வந்து பாஜக பூத் ஏஜென்ட்களுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை வந்து செலவு செய்யாமல் பதுக்கி விட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு குற்றச்சாட்டுகளை சுமத்தி பாஜகவினரே போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அப்போ இதிலிருந்து தான் வந்து தப்பிக்க வேண்டும், நல்ல பேர் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்றாருன்னா மாணிக் தாக்கூர் மீது இப்படி ஒரு வழக்கை வந்து அவர் தொடர்ந்திருக்கிறார். ஆகவே இது வந்து அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து ஒரு சார்பு நிலைப்பாட்டோடு தான் நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து மீண்டும் மீண்டும் இப்போது நடைபெறுகிற நிகழ்ச்சிகள் வந்து அதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் எல்லோருக்குமானவர், எல்லோருக்கும் பொதுவானவர். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை சேர்ந்த இஸ்லாமியர்களை வந்து அவர்கள் மிக கொடூரமாக மிக இதா வந்து அவர் பேசுறார். ஆனா அதை பற்றி தேர்தல் ஆணையத்திற்கு புகார் சென்றால் அது வந்து கண்டுக்காம இருக்கு தேர்தல் ஆணையம். ஆக இப்படி இருக்கக்கூடிய நிலையில அப்ப அவர்களுடைய செயல்பாடு என்பது வந்து இப்படித்தான் ஒரு நேர்மையற்ற முறையிலே ஒரு ஒரு சார்பு செயல்பாட்டோடு தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவர்கள் தொடர்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான ஒரு சரியான பாடத்தை மக்கள் வந்து தங்களுடைய வாக்குகளின் வாயிலாக புகட்டுவார்கள். ஜூன் நான்காம் தேதி வந்து இவர்கள் அனைவருக்கும் இது தெரியும். இது இப்படி தவறான செயல்பாட்டில் பாஜகவினுடைய தூண்டுதலின் பேரில் செயல்படுகிற அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து அதற்கான விளைவை வந்து அவர்கள் ஜூன் நான்குக்கு பிறகு சந்திக்க வேண்டியிருக்கும்.
இதே மணல் குவாரி ரைட்ல தான் அங்கி திவாரி என்ற அதிகாரி லஞ்சம் வாங்கி சிக்கியதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சு. அப்படிப்பட்ட ஈடி என்பது இன்றைக்கு அண்ணாமலைக்கு உதவுகிறார்கள் என்பதற்காக அந்த மணல் குவாரி அதிபர்களை காப்பாற்றக்கூடிய வேலையில் ஈடுபட்டு கொண்டு தமிழ்நாட்டு அரசுடைய கலெக்டர்களை அவர்கள் இந்த விஷயத்தில் எதுவுமே செய்ய முடியாது. அரசு என்ன சொல்கிறதோ அதை மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனால் அவர்களை குற்றவாளியாக்கக்கூடிய வேலையில் இந்த ed செயல்படுகிறது. குற்றவாளியாக்கக்கூடிய வேலையை தாண்டி இவர்களை ஒரு தரம் தாழ்ந்த முறையில் அலைக்கழிக்கக்கூடிய வேலை, இந்த ஆபீஸ்க்கு வா அந்த ஆபீஸ்க்கு வா என்று அலைக்கழிக்கக்கூடிய வேலையிலும் மன ரீதியான அவர்களுக்கு உளைச்சல் கொடுக்கக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய இந்த ed நயினார் நாகேந்திரன் நேரடியாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நாலு கோடி ரூபாய் பிடிபட்டும் கூட அவர் மீது எந்த நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க முடியாது என்று நேரடியாக கோர்ட்லேயே சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கிறோம். இங்க இடியை தாண்டி தேர்தல் ஆணையமே பாஜகவுடைய வேட்பாளர்களை காப்பாற்றக்கூடிய வேலையில நம்ம பார்க்க முடியுது. நயினார் நாகேந்திரன் வந்து இவ்வளவு கோடி ரூபாய் பிடிபட்டும் கூட தேர்தலை ஒத்தி வைக்கல, அவரை தகுதி நீக்கம் செய்யல. ஆனால் மாணிக் தாக்கூர் அவர்களை தகுதி நீக்கம் செய்வோம் என்று ஒரு வார ஒரு வாரத்தில் முடிவு செய்வோம் என்று தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடியதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. நிகழ்ச்சியை கலந்து நிறைய தகவல்களை நம்ம நேரிட்டு பயன்படுத்திங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.